குருபியோ நமக. ஆன்மீக அன்பர்களே, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்னன்னா, ஞானி எப்படி இருப்பான்? ஞானி எப்படி இருப்பான்? இப்போது நீங்கள் பார்க்குறீங்களே, சாதுக்களும் சித்தர்களும் குருமார்களும் அவங்க ஞானியான்னு கேட்டால் அவங்க ஞானி இல்லைங்க. அவங்க பகவானால் நம்மை கரையேற்றப்பட, நம்மெல்லாம் கரையேறணுன்றதுக்கோசரம் அனுப்பிய பகவானோட தூதர்கள். அவங்க ஓடங்க நம்மளை இந்த இல்லற வாழ்க்கையில் இருக்கிறவங்கள பகவான்கிட்ட சேர்க்கறதுக்கு உண்டான பகவானின் தூதர்கள், இறை தூதர்கள்னு சொல்லலாம். ஐயா, அப்போ ஞானின்னா யார்? ஞானின்றவன் யாருன்னா, உலகியலில் இருந்து கொண்டு நீதியை காப்பாற்றுபவன். அதை மாதிரி யாராவது இருக்காரா தெரியுமான்னு கேளுங்க. மகாபாரதத்தில் ஒன்று சொல்கிறேங்க. என்னன்னா, இந்த சூதாட்டம் ஆடி நாட்டை வீட்டை காட்டை எல்லாத்தையும் இழந்துட்டாங்க பாண்டவர்கள். அப்போ என்ன பண்ணாங்க, ஸ்ரீகிருஷ்ணனை அனுப்பினாங்க, தூது அனுப்பினாங்க. ஸ்ரீகிருஷ்ணன் தூது போகிறதுக்கு முன்னாடி தர்மரை கேட்டான், ஏம்மா நான் தூது போகிறேன்னா சண்டை வேணுமா அப்படின்னு, சண்டை போடணும் யுத்தம் வேணுமான்னு பற்றி நீ என்ன நினைக்கிற அப்படின்னு கேட்குறான். உடனே அவர் என்ன சொன்னார், தர்மராஜா சண்டை போகிற தவிர்த்தா நல்லா இருக்கும்னாரு. அடுத்து என்ன கேட்டார், அர்ஜுன பீம நகுல 3 பேரை கேட்டார். ஏம்பா நீங்கள் என்னப்பா சொல்கிறீங்கன்றார். கண்டிப்பாக போர் வேணும், சண்டை போட்டு அவங்கள நம்ம போரில் கொன்னுடணும் அப்படின்னார். சகாதேவனை கேட்குறாங்க. சகாதேவன் ஒரு சிரிப்பு சிரித்தான். இந்த பாருங்க, ஒன்று I want to say here one thing that கிருஷ்ணனுக்கு சக்தி இருக்குது பாருங்கள், முக்காலமும் உணர்கிற சக்தி. அந்த சக்தி சகாதேவனுக்கு இருக்குதுங்க. அவன் என்ன பண்ணான், அவனுக்கு தெரியுங்க, போரிடணுன்ற ஒரு முடிவை எடுத்துட்டு ஸ்ரீகிருஷ்ணன் போகிறாரு. ஏன் போகிறாருன்னா, அவர் திரௌபதி கிட்ட சொல்லியிருக்காரு, உன் பைங்கூந்தல் நானே முடிக்கின்றேன்னு சொல்லியிருக்காரு. எப்படி? உன் பைங்கூந்தல். அவ இவனை துரியோதன சபையில் அவளை மானபங்கம் பண்ணுற மாதிரி துணியெல்லாம் அவுத்து பண்ணதால் அந்த முடியை அவுத்து போட்டுட்டு, அதுதாங்க இன்னும் சொல்லுவாங்க, தலை விரிச்சுன்னு இருக்கக்கூடாது பொம்பளைங்கன்னுவாங்க. சரி, அவங்க லுக் அவுட், அதை பற்றி நம்ம இப்போ பார்க்க வேணாம். என்ன சொன்னாங்க, அப்போ ஸ்ரீகிருஷ்ண அவ அழறா பாருங்க. அப்போ சொல்கிறாரு, உன் பைங்கூந்தலை நானே முடிக்கின்றேன்னு. அப்போ வந்து உன் பைங்கூந்தலை நானே முடிக்கின்றேன்னு ஸ்ரீகிருஷ்ண சொல்கிறாருங்க. அதனால் போருன்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சுங்க. இருந்தாலும் அதான் சகாதேவன் சொல்கிறாரு, உன் மனசில் என்ன இருக்குதுன்னு ஒரு முடிவு எடுத்துட்டு எங்களையெல்லாம் ஏன் கேட்குற அப்படின்னு சகாதேவன் சொல்கிறாரு. அப்புறம் இல்லை இல்லை, நீ ஒரு முடிவு சொல்லு, இந்த போர் இல்லாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு சகாதேவனை கேட்குறாரு. ஒரு வழி இருக்குது அப்படின்றாரு. ஆ சொல்லு சொல்லு, போர் இல்லாமல் இருக்கணும்னு நான் செய்கிறேன் அப்படின்ன உடனே அர்ஜுனன் கொல்லப்பட வேண்டும் அப்படின்றாரு சகாதேவன். பாருங்க, கூட பிறந்த சகோதரன் வந்து அவனை வந்து கொல்லணும் அப்படின்றாரு. அடுத்தது என்ன சொல்கிறாரு, கர்ணனுக்கு முடிசூட்ட வேண்டும்ன்றாரு. கர்ணனுக்கு முடிசூட்டினா துரியோதனாதிகள் வந்து சண்டைக்கு வரமாட்டாங்க. அந்த கான்செப்டில் கர்ணனுக்கு முடிசூட்ட வேண்டும்ன்றாரு. அடுத்தது என்ன சொல்கிறாரு, திரௌபதியின் கூந்தலை மழிக்க வேண்டும் அப்படின்றாரு. ஏன்னா அவர் சொன்னார் பாருங்க, ஸ்ரீகிருஷ்ணன் உன் பைங்கூந்தலை நானே முடிக்கின்றேன்றார் பாருங்க. அப்போ அந்த கொஸ்டின் டஸ் not arise. மொட்டை அடிச்சுட்டு அப்புறமேல்ட்டு எங்கே இருக்குது? அப்பார்ட் ஃப்ரம் that என்னன்னா, இதில் ஒரு ஐரானிக்கலாக ஒன்று சொல்கிறாருங்க. பஞ்ச பாண்டவர்களில் வந்து திரௌபதிக்கு வந்து அர்ஜுனன் பேரில் ரொம்ப சாஃப்ட் கார்னருங்க. அதனால் அர்ஜுனன் நான் கொல்லப்பட வேண்டும்ன உடனே அவளுக்கு வந்து அர்ஜுனன் செத்துட்டான்னா அவளுக்கு முடி தேவையில்லை, அதனால் அதை மாதிரி செய்யலான்ட்டு அதை அவர் வந்து அதனால் சகாதேவன் வந்து ஞானி, நீதியைத்தான் பார்ப்பான். பாருங்கள், இந்த போருக்கு வந்து நாள் குறிக்கிறது கூட சகாதேவனை தான் வந்து கேட்டாங்க. அவங்க இன்னும் ஒன்று சொல்கிறாங்க. யமலோகத்தில் வந்து யமதூதர்கள்லாம் வந்து எங்கள் யமராஜா ஞானி சத்தியமானவன் ஊன்னு சொல்கிறாங்க. அப்போது நாரதர் இருக்கார். நாரதர் சொல்கிறாரு, உங்கள் யமராஜாவை விட நீதிமான் ஒருத்தன் இருக்கான், சத்தியவான் ஒருத்தன் இருக்கான் அப்படின்றாரு. அது யார் இருக்கு? நம்ம யமராஜாவை விட யார் அப்படி இருக்குன்னும் போது யமராஜா வந்து கேட்டுன்னு இருக்கார். தமிழ்நாட்டுக்கு போ, தமிழ்நாட்டில் ஒரு ராஜா ஆட்சி செய்கிறான், சத்தியமாக ஆட்சி செய்கிறான் அவன். ஆமாங்க, சத்தியமாக ஆட்சி செய்கிறான் அவன். அவன்தான் ஞானி நீதிமான்றாரு. யாருன்னு பார்க்கறதுக்கு வராருங்க. யாருன்னா மனுநீதி சோழன் திருவாரூரில் இருந்தார் பாருங்க. தேர்காலில் வந்து பையனை இது பண்ணார் பாருங்க. அது என்னன்னா, யமதர்மன் என்ன பண்ணார், பசுவாக ரூபம் எடுத்தாருங்க. பசுவாக ரூபம் எடுத்து கன்றுக்குட்டியை எடுத்துட்டு ராஜனோட பையன் வரும்போது கன்றுக்குட்டி அதில் போய் விழுந்து சாகிற மாதிரி பண்ணிவிட்டு அந்த அரசாங்கத்து மணியை அடித்து அப்புறம் நீதி என்ன வழங்கினார். எப்படி தன்னுடைய மகனை தேர்காலில் வச்சு கொல்லணும்னு சொல்லி பண்ணவர் அவர். ஞானி வந்து அரசாட்சி செய்கிறவன் ஞானி. அடுத்தது நீதி அரசர்கள். ஆமாங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்தால் தெரிஞ்சிருக்கிறதா தெரிஞ்சிருக்குமோ தெரியல, சொல்கிறேங்க. சேலத்தில் வந்து ஒரு ஜட்ஜுங்க, நீதி, அதுக்கு தாங்க நீதி அரசர்கள்ன்றது. அவங்க வந்து சொந்தம் பந்தம் நட்பு விருப்பு வெறுப்பு எதையும் பார்க்க மாட்டாங்க, சத்தியத்தான் பார்ப்பாங்க நீதி அரசர்கள். என்ன பண்ணாருங்க, ஜட்ஜு சுவாமிகள்னு இப்போ பின்னாடி சொல்லுவாங்க அவரை. என்ன பண்ணார், ஒரு கேஸ் ஹியரிங் வந்ததுங்க. அப்போ என்ன பண்ணுறாரு, பார்க்குறாரு, எல்லாத்தையும் பார்க்குறாருங்க. எல்லாத்தையும் பார்க்கும்போது ரெக்கார்டட் எவிடன்ஸ் எப்படி இருக்குதுன்னா, ரெக்கார்டட் எவிடன்ஸ் படி அவன் குற்றவாளி. ஆனால் உண்மையில் சத்தியமாக அவன் குற்றவாளி இல்லை, நல்லா தெரியுது அவருக்கு. இதுக்கு நாம் தண்டனை கொடுத்தோம்னா ஐதர் this R that, ஏதோ ஃபேவர் பண்ண மாதிரி ஆயிடும்னு சொல்லிட்டு ஐயா அந்த சீட்லேருந்து எழுந்து போயினே இருந்துட்டாருங்க. நீதி அரசர்கள் அவர் தாங்க. அதனால் ஞானி யாருன்னா சத்தியமாக ஆட்சி செய்கிறவனும் சத்தியமாக நீதி சொல்கிறவனும் தாங்க ஞானி. இதை மாதிரி நான் அரிய தகவலை உங்களுக்கு சொல்கிறேங்க. Tilak Sridharan சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். புரியுதுங்களா? அருகில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதை நீங்கள் அழுத்தினீங்கன்னா நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன் வருங்க. பாருங்கள். நன்றி, வணக்கம். ஹர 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 மகாதேவ்.